Hello friends, something talk one சேனலுக்கு உங்களை வர வைக்கிறேன். மறுபடியும் ஒரு A I பற்றி வீடியோ, ஆனால் ரொம்ப டெக்னிக்கலான ஒரு video. Again LangChain memory explain பண்ண போகிறோம் தமிழில். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம Chatbot Memory எப்படி வேலை செய்யுது, LangChain Memory வந்து கோடோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஆக்சுவலாக ஒரு chatbot இருக்குது, அந்த சேட்பாட்டுக்கு மெமரியே இல்லைன்னு வைங்க, என்ன ஆகும்? ஒரு சேட்பாட்டுக்கு மெமரியே இல்லைனாக்கா நம்ம சொல்கிற எதுவுமே நினைவு வச்சுக்காது. நினைவில் வச்சு இல்லைனாக்கா நினைவில் இல்லைனாக்கா ஒரு கான்டெக்ஸ்ட்டு, அந்த என்வரான்மெண்ட்டே என்னென்னு அதெல்லாம் அப்சர்வ் பண்ண முடியாது. ஸோ கிளையன்ட் கேட்குற ஒரு கேள்விக்கு சரியான ஒரு பதிலை அதை சொல்ல முடியாது. ஓகேங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் தான் இங்கே சும்மா சொல்லியிருக்கேன், இன்னும் இதையே நல்லா கிளியராக பார்ப்போம் நம்ம அந்த எக்ஸாம்பிள்ஸை. இப்போ வந்து ஒரு chatbot இருக்குது, ஒரு பெரிய பிரச்சனை தெரியுங்களா? சேட்பாட்டில் முக்கியமானது மெமரி தான். பெரிய பிரச்சனைன்னு சொன்னால் மெமரி இல்லைனாக்கா அது ஒரு பெரிய பிரச்சனை சேட்பாட்டில். ஏன்னா கான்டெக்ஸ்ட் கெட் பண்ணணும். ஒரு பத்து கொஷின் பத்து ஆன்சர் நம்ம பேசிட்டோம்னா அது எல்லாத்தையும் கெட் பண்ணி வச்சாதான் அடுத்த கேள்வி சரியான பதிலை கொடுக்க முடியும், இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ வந்துட்டு சேட்பாட்னா எது, கஸ்டம் chatbot எதுனாலும், இப்போ சே ஜிபிடினாலும் எல்லாத்துக்கும் மெமரி வேணும். மெமரி இல்லைனாக்கா நமக்கு அது யூசர் கான்டெக்ஸ்ட்டை மறந்துடும். யூசர் கான்டெக்ஸ்ட் கேள்விகளை பதில மறந்துடுச்சுன்னா நம்ம சொல்கிறத நினைவில் வச்சுக்கலன்னா தவறு தவறான ஆன்சரை அது சொல்ல ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், ஒரு யூசர், ஒரு எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள். ஒரு யூசர் வர்றாரு, ஹாய்ங்கிற chatbot அலோன்னு சொல்லுது டிஃபால்ட்டாக. ஓகேங்களா? அவர் யூசர் சொல்கிறாங்க, my name is Kannan அப்படிங்கிறாரு. தேர்வு ஸ்டேஜில் வந்து யூசர் சொல்கிறாங்க, டெல் இப்போ ஒரு வாட்டி சொல்லிட்டாரு my name is கண்ணன்ட்டு, அது மெமரியில் வச்சுக்கவே இல்லை. அந்த மெமரி அவர் நேம் கண்ணன் சொன்னாங்க சொன்னாருங்கிறத உடனே அவர் அடுத்து மறுபடியும் கேட்கிறாரு, டெல் மீ my name கேட்குறாரு. ஆனால் chatbot என்ன மெமரியில் வச்சுக்காதனா என்ன சொல்லுது? Sorry I don't know. இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா? கான்டெக்ஸ்டே இல்லைனாக்கா ஒரு விஷயத்தை மெமரியில் வைக்க முடியலனாக்கா கான்டெக்ஸ்ட் கெட் பண்ண முடியாது. ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்ல முடியாது. மெமரி இல்லாமல் ஒரு chatbot ஒர்க் ஆச்சுன்னா இதுதான் பிரச்சனை. ஸோ இதுக்கு தான் மெமரி மேட்டர்ஸ். பாருங்க, யூசர் கான்டெக்ஸ்ட் வச்சு வைக்கிறது ரொம்ப முக்கியமான, எஸ்பெஷலி பேங்கிங் டொமைனில் ஒரு டிரான்சாக்ஷன் போயிட்டு டிரான்சாக்ஷன் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு ஒரு சேட்பாட்டில் வந்துட்டு ஒரு ஆ ஸ்டாண்டர்ட் சார்ட்டருக்கு இல்லை ஏதோ ஒரு பேங்க் ஏதோ ஒரு பேங்க்குக்கு நான் வந்து ஒரு லோனு பே பண்ணிட்டு வரேன். இன்னொரு அடுத்த மாதம் லோன் முடிய போகுது. நான் ஒன்று சேட்பாட்டில் போய்ட்டு என் லோன் நம்பரை கொடுத்து பிரபாகரன் அப்படின்னு my name is Prabhakaran அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அந்த சேட்பாட் இந்த லோனை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடு அப்படின்னு சொல்கிறேன் நான். உடனே அது என்ன பண்ணுது, உங்களுக்கு போய் அந்த இன்ஃபர்மேஷனை ரிட்ரீவ் பண்ணிட்டு வந்து இந்த லோனை பற்றி இந்த இவ்வளோ இத்தனை இஎம்ஐ இருக்குது, இத்தனை இஎம்ஐ கட்டியிருக்கோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐடென்டிட்டிலாம் கேட்கும் அது. ஓகேங்களா? அப்படிலாம் கொடுக்கணுனாக்கா கொடுத்துட்டு மறுபடியும் அடுத்த தடவை கேள்வி சொல்கிறேன், அடுத்த ஒரு கொஷின் போடுறேன் நான். என்னது, இந்த இஎம்ஐ நான் இது வரைக்கும் பே பண்ணிட்டேன், இது ஏன் இந்த இஎம்ஐ இது இந்த மாதம் இஎம்ஐ நான் பே பண்ணிட்டேன், அது இங்கே வ இந்த லிஸ்ட்டில் வரல, நீ காட்டுக்க டேட்டாவில் அது வரல அப்படின்னு சொல்கிறேன்னு வைங்க. அது மெமரியில் அது காட்டின லிஸ்ட்டையும் வச்சுருக்கணும், இத்தனை மாதம் இஎம்ஐ பே பண்ணிருக்கேன் அது காட்டின லிஸ்ட்டையும் வச்சுருக்கணும், அது என்னோடய பேர், என்னுடைய ஓவர் லோன் நம்பரு, ஆல்ரெடி நான் ப்ரூஃப் என்னோடய ஐடி ப்ரூஃப் ஏதாவது கேட்டுருச்சுன்னா காட்டியிருந்தேனாக்கா அது வச்சு தான் அடுத்த கேள்விக்கு அதை போய் ஆமாம் இந்த மாதம் இது வந்து நான் அப்டேட் பண்ணல, நம்ம இது அப்டேட் ஆனப்படியே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிற சொல்லணுன்னாக்கா ஃபஸ்ட்டு போய் அந்த ஐடென்டிட்டியை அதை வெரிஃபை பண்ணணும் இல்லையா? வெரிஃபை பண்ணுறோம். அப்போ அந்த மெமரியில் அந்த ஐடென்டிட்டியை வச்சுருக்க முன்னே சொன்ன ஐடென்டிட்டியை கரெக்டாக வச்சுருக்கணும் இல்லையா? அதே மாதிரி லோன் நம்பர் கரெக்டாக வச்சுருக்கணும் மெமரியில். ஓகேங்களா? அந்த இந்த அதனால் இதெல்லாம் வைக்கணுன்னாக்கா மெமரி தான் தேவை. ஸோ அந்த மெமரி தான் மேட்டர்ஸ் here. So LangChain memory வந்து இந்த கான்வர்சேஷன் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மெமரி இப்போ பற்றி பேசும்போது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெமரி உண்டு. ஓகேங்களா? மெயினாக ரெண்டு டைப்புக்கு சொல்லியிருக்கேன், மிச்சம் ரெண்டு டைப் இருக்குது. அது நான் ஒரு கவிச்சில் கடைசி ரேட்டில் சும்மா சொல்கிறேன் நான். First memory type conversation buffer memory. இப்போ ஷார்ட் கான்வர்சேஷன், ஒரு சேட்பாட்டில் போய்ட்டு ஒரு சே கான்வர்சேஷன் சின்ன கான்வர்சேஷன் நடக்குதுனாக்க அதுக்கு வந்துட்டு ஒரு ஷார்ட் டைம் கான்வர்சேஷனுக்கு கான்வர்சேஷன் பஃபர் மெமரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து சம்மரி மெமரி. இது லாங் சேட் ஓவர் ஹிஸ்ட்ரியாக அதை வச்சுருக்கோம், லாங் சேட் சம்மரைசேஷன். ஓகேங்களா? Conversation buffer memory, summary memory, இதுதான் two types of memory LangChain memory types. Okay, LangChain framework நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் யூஸ் பண்ணுற மெமரி டைப்ஸ் இது மெயினானது கான்வர்சேஷன் பஃபர் மெமரி, இன்னொன்று summary memory. LangChain framework use பண்ணுற ரெண்டு முக்கியமான மெமரி டைப்ஸ் என்ன? Conversation buffer memory and summary memory. Long short term கான்வர்சேஷனுக்கு conversation buffer memory, buffer temporary memory இல்லையா? ஸோ கான்வர்சேஷன் பஃபர் மெமரி வந்து ஷார்ட் டேர்ம் கான்வர்சேஷனுக்கும், சம்மரி மெமரி வந்து லாங் சாட் சம்மரைசேஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இங்கே வந்து ஒரு கோட் எக்ஸாம்பிள் காட்டுறது தான் இந்த ஸ்லைடுடைய இன்டென்ஷனு. ஓகேங்களா? இந்த ஸ்லைடுடைய நம்ம க கவனமாக பாருங்கள். ஒரு சேட்டு வந்து உங்களோட நேமு வந்து மெமரியில் வச்சுக்குது. ஓகேங்களா? லாங் செயினில் வந்து மெமரி டைப்ஸ் பலகை இருக்குது. பட் நம்ம இன்றைக்கி வந்து இந்த கான்வர்சேஷன் பஃபர் மெமரி தான் முக்கியம் பார்க்குறோம், அடுத்து சம்மரி மெமரி பார்க்க பார்க்குறோம். ஓகேங்களா? இதில் வந்து கோடு எக்ஸாம்பிள் வந்து பேசிக் மெமரி என்னது? கான்வர்சேஷன் பஃபர் மெமரி பேசிக் மெமரி ஆக்சுவலாக. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், from LangChain memory import conversation buffer memory.
From LangChain dot chain import conversation chain. From LangChain dot L L Ms வந்து இம்போர்ட் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் AI ஆக்சுவலி இது இங்கே வரணும். ஓப்பன் AI இம்போர்ட் பண்ணிடுது. இதுக்கு நம்ம எல்எல்எம்முக்காக, ஓகேங்களா? எல்எல்எம் கூட ஓப்பன் ஏஐ உடைய எல்எல்எம் இங்கே அக்சஸ் பண்ணுறோம். மெமரி வந்து கான்வர்சேஷன் பஃபர் மெமரிங்கிறத கொடுத்துட்டோம் நம்ம, ஓகேங்களா? Buffer memory, so temporary memory தான் யூஸ் பண்ண போகுது. கான்வர்சேஷன் கான்வர்ஸ் செயின், அந்த ஃபுல் செயினையும் அந்த எல்எல்எம் கூட போல ஃபுல் செயினையும் மெமரியில் ஸ்டோர் பண்ணுது. வெர்போஸ் டூ, வெர்போஸ்னால் உங்களுக்கு தெரியும், லாகில் வந்து டீட்டெயிலாக காட்டும் உங்களுக்கு இல்லையா? ஸோ கான்வர்சேஷன் பஃபர் மெமரி வந்துட்டு உங்களுக்கு ப பஃபர் மெமரியில் ஸ்டோர் பண்ணுது. கான்வர்சேஷன் பஃபர் மெமரி தான் மெயினான இது நேமு. இது வந்து இது ஒரு கிளாஸ் தான் ஆக்சுவலாக. பேக்கெண்டில் பார்த்தோன்னாக்க என்ன மெமரி யூஸ் பண்ணியிருக்கோம்? கான்வர்சேஷன் பஃபர் மெமரி யூஸ் பண்ணியிருக்கோம். என்ன எல்எல்எம் யூஸ் பண்ணிருக்கோம்? ஓப்பன் AI சாட் ஜிபிடி தான் யூஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? Conversation equal conversation chain, L L M equal L L M, memory pass பண்ணுறோம், வெர்போஸ் ஈக்குவல் ட்ரூ. இப்போ பிரிண்ட் பண்ணினாக்கா என்ன இருக்கும்? Input hi my name is Kannan சொல்லிட்டு அடுத்து print conversation predict input equal to what is my name அப்படின்னு மாதிரி கேட்டானாக்கா இங்கே பாருங்கள், அவரோட hi Kannan, how can I help you, your name is Kannan. இதுதான் அவுட்புட்டாக இருக்கும், ஓகேங்களா? இங்கே நான் சொல்ல வரதுன்னா இதுதான் கோடு. லாங்குவேஜ் நம்மள வந்து எப்படி கான்வர்சேஷன் இம்போர்ட் பண்ணுறாங்க, அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்கிறத இந்த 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 ஸ்லைடுடைய இன்டென்ஷன். ஸோ இந்த கோடை நீங்கள் போட்டு ரன் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இது இருக்கும். ஆனால் எல்எல்எம்ஸ்லாம் இருக்கனால நீங்கள் ஏபிஐ கீ கெட் பண்ண வேண்டியதாக இருக்கும், ஓகேங்களா? இதுதான் வந்து கான்வர்சேஷன் பஃபர் மெமரி. ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது summary memory. Conversation buffer memory short term conversation மட்டும் தான் யூஸ் ஆகும். ஒரு சேட்பாட்டில் வந்து கஸ்டமர் வராரு, சேட் பண்ணுறாருக்கா, அதுக்கு வந்து நம்ம அவர் எவ்வளோ பண்ணுவார், பத்து நிமிஷம் பண்ணுவார், பதினஞ்சு நிமிஷம் பண்ணுவார். அதுக்கு அந்த கான்வர்சேஷன் பஃபர் மெமரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இதே வந்துட்டு ஒரு பெரிய டேட்டா ஹிஸ்ட்ரியே எடுத்து நான் வந்து வச்சு பேச போகிறோம் அப்படின்னாக்கா என்ன இருக்கும் உங்களுக்கு? சம்மரி மெமரி தான் யூஸ் பண்ணணும் நீங்கள், ஓகேங்களா? ஸோ சம்மரி மெமரி நீங்கள் எப்படி இம்போர்ட் பண்ணாக்கா, இங்கே என்ன இம்போர்ட் பண்ணியிருந்தோம்? கான்வர்சேஷன் பஃபர் மெமரி நம்ம இம்போர்ட் பண்ணியிருந்தோம். இங்கே கான்வர்சேஷன் சம்மரி மெமரி இம்போர்ட் பண்ணுறோம். Summary is the long conversation to maintain a continuity, ஓகேங்களா? From LangChain dot memory import conversation summary memory. From LangChain dot chains import conversation chain. Conversation chain import பண்ணுங்க. அதெல்லாம் வந்து எல்லாம் வந்து லாங் செயின் இது, ஓகேங்களா? இந்த மெமரி லாங் செயினோட மெமரி தான் கான்வர்சேஷன் சம்மரி மெமரி இங்கே இம்போர்ட் பண்ணியிருக்கோம் நம்ம, ஓகேங்களா? சேட் மட்டும் என்ன ஓப்பன் சேட் ஓப்பன் AI தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சாட் ஜிபிடி தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. இல்லை நமக்கு சேட் ஓப்பன் AI யூஸ் பண்ணியிருக்கோம். மெமரி பாருங்க என்ன கால் பண்ணுறோம்? கான்வர்சேஷன் செப்பரேட் மெமரி. இதில் L L M equal to L L M. So L L M whole ஹிஸ்ட்ரியோ அதை எடுத்து உங்களுக்கு ஸ்டோர் பண்ண போகுதுங்கிறதா இதோடைய அர்த்தம், ஓகேங்களா?
ஸோ இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறது, கான்வர்சேஷன் சம்மரி மெமரி எப்படி கோடில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஸோ கான்வர்சேஷன் போகிறோம். கான்வர்சேஷன் பாருங்கள், L L M equal to L L M memory equal memory verbose two. ஏற்கனவே இதை பார்த்தோம். நம்ம கான்வர்சேஷனில் வந்து இதை தான் பாஸ் பண்ணிக்கணும். நம்ம மெமரி பாருங்கள், மெமரிங்கிறது இந்த மெமரி நான் இங்கே டிஃபைன் பண்ணிட்டேன். என்னது கான்வர்சேஷன் சம்மரி மெமரிங்கிறத இந்த லைனில் டிஃபைன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறோம், இப்படி input I went to Chennai last week, conversation predict input, then I visited Marina Beach and ate some street food. Response வந்து conversation predict where did I go. இப்படி மாதிரி எல்லா ஹிஸ்ட்ரியுமே இது பண்ணிருக்கு. இந்த மாதிரி ஒரு கோடு இருக்கு. இதுக்கு அவுட்புட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹோல் ஹிஸ்ட்ரி, இப்போ I went to Chennai last week அப்படின்னாக்கா தென் அதை கேள்வி கேட்டிருக்கு உங்களுக்கு, where you visited, then I visited Marina Beach and ate some street food அப்படிங்கெல்லாம் வந்துடும். Where did I go, then where did I you can go to Kanchipuram temples, அந்த மாதிரி ஒரு அவுட்புட்டை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ ஹோல் ஹிஸ்ட்ரியுமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிறது தான் வந்து conversation summary memory. So again சொல்கிறேன், there is two types of memory, main மெமரிஸ்ன்னு LangChain மெமரியில் சேட்பாட்டுக்கு அதான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. அதில் ஒன்று வந்து கான்வர்சேஷன் பஃபர் மெமரி, இன்னொன்று வந்து summary memory, conversation summary memory. ஓகேங்களா? பாருங்கள், மெமரி டைப்ஸ் வந்து நான் பலவே ஒன்று சொன்னேன். இல்லை ஃபோர் டைப்ஸ் இங்கே நான் ஃபோர் டைப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். முக்கியமானது ரெண்டு பார்த்தோம், conversation buffer memory, summary memory, இது ரெண்டும் பார்த்தோம். மூணாவது entity memory, combine memory. Entity memory names, places, combine வந்து மிக்ஸ் ஆஃப் டைப்ஸ், எல்லா டைப் கலந்துது. கலந்து buffer summary, buffer memory, சம்ம conversation summary memory, entity memory and அதெல்லாம் கலந்தால் கம்பைன் மெமரியாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம LangChain யூஸ் பண்ணுற மெமரி டைப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரு ஹை லெவலில் உங்களுக்கு இதை பற்றி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் மே இன்னும் டீட்டெயில்ஸாக டீட்டெயிலாக வேணுனாக்கா நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னும் டீட்டெயிலில் பார்க்கலாம். ஒரு கூட எக்ஸிபிஷன் கூட பார்க்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ LangChain சேட்பாட்டில் வந்துட்டு மெமரி இல்லைனாக்கா ஒரு பெரிய சரியான அவுட்புட் கிடைக்காது, ஒரு கான்வர்சேஷனுக்கு சரியான முறையில் இருக்காது. அதனால சேட்பாட்டில் யூஸ் பண்ணுறது நமக்கு ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்கும். அதுக்கு மெயின் சப்போர்ட்டே வந்து மெமரிஸ் தான். LangChain makes chatbot smarter with memory. LangChain தான் வந்து சேட்பாட்டை ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் ஸ்மார்ட்டாகவும் ரொம்ப நல்லா யூஸ் பண்ண நல்லதாகவும் காட்டு இருக்குது because of that memory. ஓகேங்களா? So conversation buffer memory, conversation summary memory, அப்புறமேட்டு என்டிட்டி மெமரி, கம்பைன் மெமரி. ஓகேங்களா? இதெல்லாம் தான் மெமரி டைப்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் உங்கள் கொரிஸு, உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸ் வேணாங்க அதையும் உங்களுக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for time and for your support. Thank you all.